திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகாகணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது, அதாவது நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் கால சிறப்பு ஜாதகங்கள், தமிழகத்திலே போட்டியிடுகின்ற பல்வேறு முக்கியமான பிரபலமான வேட்பாளர்கள், அந்த வேட்பாளர்களுடைய ஜாதகங்கள் குறித்து நாம் ஆய்வு செய்து வருகிறோம். அந்த வகையிலே இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே இப்பொழுது அங்கே தருமபுரி தொகுதியிலே போட்டியிடுகின்ற திருமதி செளமியா அன்புமணி என்ற தேவசேனா இவர்களுடைய ஜாதகத்தை குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். இவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களாலே அந்நியார் என்று மிகவும் மதிப்பாகவும் அன்பாகவும் அழைக்கப்படுகின்ற ஒரு தலைவியாக தமிழகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். புதிய ஒரு தலைவியாக இவர்களுடைய ஜாதகம் உண்மையிலேயே சிறப்பான ஜாதகம் என்று ஜோதிடர் ஒரு சிலரிடம் இந்த ஜாதகத்தை குறித்து நாங்கள் விவாதிக்கும் பொழுது அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதாவது கடக லக்கணம், இவருடைய ஜாதகத்தை பாருங்கள். கடகராசி லக்கணத்திலே சந்திரன், சூரியன் மற்றும் கேது. இரண்டாவது ஸ்தானத்திலே புதன், அடுத்து ஐந்தாவது ஸ்தானத்திலே வியாழன் விருச்சிகத்திலே, சப்தமஸ்தானமான மகரத்திலே கடகலக்கணத்தினுடைய மிகப்பெரிய யோகாதிபதி அங்கே ராகுவோடு சேர்ந்து செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். அடுத்து 11 3, 6, 11 சனீஸ்வர பகவான் மிகவும் பலம் பெறுவார். அதிலும் 11வது இடம் என்றால் சனீஸ்வர பகவானுக்கு மிகவும் ஆனந்தமான ஒரு ஸ்தானம். அந்த 11வது ஸ்தானத்திலே சனி பகவான் குரு பார்வையிலே மிகவும் வலிமையாக இருக்கிறார். 12 சுக்கிரன் இருக்கிறார். அவர் கடகலக்கணத்திற்கு பாதகாதிபதி. எனவே அவர் 12 இருந்தாலும் 12வது 6, 8, 12வது ஸ்தானங்கள் கொடிய ஸ்தானங்கள். 6வது இடம் எதிரியை குறிக்கும், 8வது இடம் நோய், கடன் மற்றும் பல்வேறு பிரச்சனைகளை குறிக்கும். இருந்தாலும் ஆயுள் ஸ்தானம், ஆரோக்கிய ஸ்தானம். 12வது ஸ்தானம் அவமானத்தையும் விரயத்தையும் ஏற்படுத்தும். ஆனால் இந்த சுக்கிரன் 12 இருப்பது அவ்வளவாக மறைவு கிடையாது, பார்த்துக்கிடுங்க. இருந்தாலும் கூட பாதகாதிபதி என்ற வகையிலே அவர் 12 இருப்பதனாலே விபரீத ராஜயோகத்தை இந்த ஜாதகருக்கு ஏற்படுத்துகிறார். இப்படி 2 புதன் இருக்கிறார். வாக்குஸ்தானத்திலே, கல்வி ஸ்தானத்திலே புதன். எனவே பல்வேறு மொழிகளை கற்றவர், மிகவும் அறிவாளியாக இருக்கிறார். தமிழ், தெலுங்கு, இந்தி, ஆங்கிலம் இந்த மொழிகளில் மிகவும் வல்லவர். இப்படி இவருடைய ஜாதகம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சிறப்பு என்னவென்றால், அந்த சந்திரனை குரு 5வது ஸ்தானத்தில் வக்ரம் பெற்று பார்க்கிறார். அது ஒரு சிறப்பு. அடுத்தால இந்த சந்திரனு அது வந்து குருச்சந்திர யோகம். அதே சந்திரனுக்கு 7வது ஸ்தானத்திலே செவ்வாய் உச்சமாக இருந்து மிகப்பெரிய அதாவது சிறப்பான சந்திர மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். அடுத்து சந்திரனுக்கு இரு பக்கமும் சுப கிரகங்கள் இருந்து அந்த சந்திரனுக்கு சந்திர உபசரி யோகம் என்று சொல்லக்கூடிய இந்த துர்தரா யோகம் மிகப்பெரிய ராஜயோகம் பார்த்துக்கிடுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ஜாதகத்தில் கூட இந்த யோகம் உண்டு. மிகச்சிறப்பான ஒரு அதாவது சந்திரனுக்கு இரு பக்கமும் கிரகங்கள் இருக்க சுப கிரகங்கள் இருக்க வேண்டும். அதில் ஒரு பக்கம் சுக்கிரன் இருக்கார், இன்னொரு பக்கம் புதன் இருக்கிறார். சந்திரன் கூட வேறு சில கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் நம்ம கவனிக்க வேண்டியது அந்த அதுக்கு முன்னும் பின்னும் உள்ள வீடுகளில் கிரகங்கள் சுபர்கள் இருக்க வேண்டும் என்பது தான். அடுத்து சூரியனுக்கு இரு பக்கமும் இதே மாதிரி தான் சுப கிரகங்கள். அப்போ சூரிய உபசரி யோகம். அப்புறம் சூரியனுக்கும் குரு பார்வை ஏற்படுகிறது. இது வந்து ஒரு வகையான சிவராஜ யோகம். இப்படி எத்தனையோ யோகங்கள் லக்கணத்திலே குவிந்து கிடக்கின்றன. இது ஒரு பெரிய வலிமைமிக்க ராஜயோகம் பார்த்துக்கிடுங்க. இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து கடகலக்கணத்தின் மிகப்பெரிய யோகாதிபதியான செவ்வாயினுடைய திசை உச்சம் பெற்று திசை நடக்கிறது. எனவே இவர் சாதிப்பார் என்பது நிதர்சனமான உண்மை என்று நம்முடைய ஜோதிட அன்பர்கள் கூறுகின்றார்கள். நன்றி, வணக்கம்.